அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இது *ஈமான்!* என்ற இறை நம்பிக்கை சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் 6. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை பார்த்தார்களா என்பதை பற்றிய ஒரு காணொலி. இது அல்லாஹுவை நம்புதல் சம்பந்தமான தொடரில் இது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் இறைவனை பார்த்தார்களா என்ற ஒரு கேள்விக்கு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களால் இந்த உலகத்தில் அல்லாஹுவை காண முடியாது என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு உணர்த்தினான். எப்படி? இதனை பின்வரும் வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாம் வாக்களித்த இடத்துக்கு மூஸா வந்து அவரிடம் அவரது இறைவன் பேசிய போது, என் இறைவா, உன்னை நீ எனக்கு காட்டுவாயாக, நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு இறைவன், என்னை நீ பார்க்கவே முடியாது, எனினும் அந்த மலையை நீ பார்ப்பீராக, அது அதற்குரிய இடத்தில் நிலையாக இருந்திருந்தால் நீர் என்னை பார்க்கலாம் என்று இறைவன் கூறினான். அவரது இறைவன் அந்த மலைக்கு காட்சி தந்தபோது அந்த மலை தூள் தூளாக்கினான். மூஸா அவர்கள் மூர்ச்சையத்து விழுந்து விட்டார்கள். அவர்கள் தெளிவடைந்த போது, யா அல்லாஹ், நீ தூய்மையானவன், உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன், நம்பிக்கை கொண்டோரில் நான் முதலாமானவனாக இருக்கிறேன் என்றும் கூறினார்கள் என்று 7வது அத்தியாயம் 143வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனவே அங்கேயும் அவங்க பார்க்கல. அடுத்து, மறுமையில் நல்லடியார்கள் இறைவனை காண்பார்களா? அதற்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறான். அந்த நாளில் சில முகங்கள் மலர்ந்து இருக்கும், தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும் என்று 75வது அத்தியாயம் 22, 23 ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் இறைவனை மறுமையில் கண்கூடாக காண்பீர்கள், கண்ணுக்கு கண்ணாக காண்பீர்கள் என்று கூடிய செய்தி புகாரில 7435வது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே இந்த உலகத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் பார்த்தது இல்லை, பார்க்க முடியாது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, யார் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் காட்சி தருவான். அன்றைய தினம் முழு சந்திரனை நீங்கள் பார்ப்பது போல, எந்த ஒரு மேகமூட்டமோ எந்த ஒரு இடையூறோ இல்லாமல், என்ன நம்ம கண் எதிரே தெளிவாக இருக்கக்கூடியது மேகமூட்டம். அப்படிப்பட்ட மேகமூட்டத்தில் என்ன தெளிவாக இருக்கக்கூடிய நேரத்தில் முழு சந்திரனை நீங்கள் பார்ப்பதற்கு ஏதாவது தடையாக இருக்க முடியுமா என்ற கேள்வியை எழுப்பி, அந்த முழு சந்திரனை நீங்கள் இப்போது நீங்கள் பார்க்குற மாதிரி அல்லாஹுவை மறுமையில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உத்தரவாதத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். யார் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னபடி இந்த உலகத்தில் உண்மை மூமின்களாக வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குவான் என்று நாம் நம்ப வேண்டும்.